என்னன்னா பால்வளத்துறை அமைச்சர் மனம் தங்கராஜ் அவர்கிட்ட போயிட்டு மைகனீட்டி பெங்களூர்ல நடந்த கூட்ட நெரிச்சல் இன்னைக்கு பதினோரு பேர் இறந்துருக்காங்களே இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன நிறுவனம் கேக்குறாங்க அதுக்கு அவர் சொல்ற பதில பாருங்க அந்த கிரிக்கெட் பத்தி பேசாத இந்த கோயிலுக்கு கூட்டமட்டமா போறது இந்த விளையாட்டு போட்டி போறது போறதெல்லாம் இதெல்லாம் திமுக எதுக்குறது அப்படிங்கிற இதெல்லாம் கோயிலுக்கு போறதே விளையாட்டு போட்டி போறதும் நான் கேக்குறேன் இந்த கோயில மட்டும் குறிப்பா சொல்றீங்களே மற்ற மதத்தையும் சொல்லணும் இன்னொரு விஷயமும் இந்த கல்லுக்கு எதுக்கு படைக்கணும்னு கேக்குறீங்க ஆனா பெரியார் பிறந்தநாள் வந்தா அவருக்கு மாலை போடுறது சாப்பாடு கொடுக்கறது ஊதுவத்தி ஏத்துறது சுத்தி அந்த கல்லுக்கு படைச்சிட்டு இருக்கீங்க கலைஞருக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வந்துச்சு கலைஞருக்கு பிறந்தநாள் வரும்போது வீதி வீதியாக அவர் போட்டவருக்கு மாலை போட்டு மாலை போட்டு நிறைய ஃபங்க்ஷன் நடத்துறீங்க சாப்பாடு கொடுக்குறீங்க விழுந்து விழுந்து வணங்குறீங்க அப்ப இது பகுத்தறிவு இல்லையா பகுத்தறிவுனா என்ன ஒரு சிலைக்கு மாலை போடணும் சொல்றீங்க இப்ப நீங்க போடுற பெரியாருக்கு போடுற மாலையும் கலைஞருக்கு போடுற மாலையும் அண்ணாவுக்கு போல மாற யாருக்காக போடுறீங்க கல்லுக்கு போடுறீங்களா இல்ல வேற எதுக்காக போடுறீங்களா அதே போல பாத்தீங்கன்னா எல்லா திமுக அமைச்சர்களும் பாத்தீங்கன்னு வச்சுக்கல ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களும் இந்துக்களை பத்தி இந்துக்கள் கடவுளை பத்தி கேட்கும்போது போது டக்குன்னு அடிச்சிருவா அப்படி அந்த கடவுளே இல்லைன்ற மாதிரி பேசிடுவாங்க ஆனா உங்களுக்கு தைரியம் இருந்தா மற்ற மதத்தை பத்தி இந்த மாதிரி பேசி பாருங்க பாப்போம் இப்ப இந்துக்கள் கோயிலுக்கு கூட்டமாக போறாங்க இதை மாத்தி சொல்லுங்க பாப்போம் நீ மனதாக நீ இருக்கிற நீ ஒரு கிறிஸ்டின் கிறிஸ்டின் மதத்தை சார்ந்தவர் தர்ச்சில வேளாங்கண்ணில மற்ற இடத்துல கூட்டங்கடமா போகலையா ஏன் அதை பத்தி உங்களால பேச முடியாதா உங்களுடைய சொந்த மதத்தை பத்தி உங்களால பேச முடியல மற்ற மதத்தை பத்தி நீங்க பேசுறீங்க நீங்க மட்டும் இல்ல ராஜா ஒரு மேடையில் அப்படிதான் பேசுவார் நெத்தியில பொட்டு வைக்கிறவங்க சங்கி அப்படின்றாரு என்ன ஏற்கனவே பொன்முடி பேசி அவருடைய நிலைமை என்னன்றத நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு இந்துக்களை பத்தி பேசுனா வெளியில போய் தான் உட்காந்து தெரியுது அதே போல ராஜா பேசினாரு அவங்க நிலைமை எந்த கட்டத்தில் இருந்துட்டு பாருங்க இன்னைக்கு நீங்க ஒவ்வொரு ஒரு விஷயம் திமுக அரசு வந்து இந்துக்களை பத்தி பேச பேச இன்னைக்கு இந்துக்களுடைய ஒற்றுமைகளும் வளர்ச்சியும் அதிகமாகிட்டே இருக்கு இன்னைக்கு மதுரை மதுரை இந்த முருகன் மாநாட்டை நீங்க பாப்பீங்க நீங்க பேசுறதுக்கான விலைதான் இன்னைக்கு முருகன் மாநாடு லட்சக்கணக்கான பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரு கோடி பேர் கூடுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு மதுரை முருகன் மாநாட்டுக்கான ஒரு கோடி அங்க சென்று வாய்ப்பு இருக்கு காரணம் இந்த அமைச்சராகிய நீங்கள் இந்துக்களை இழிவாக பேசுவதனால் இந்துக்கள் ஒற்றுமையை காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இன்னைக்கு இந்துக்கள் இருக்கிறார்கள் மனோதாகராஜ் அவர்களை இனிமேல் தப்பித்தவரை கூட எந்த அமைச்சரும் இந்துக்களை பத்தி இந்து கோயில்களை பத்தி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படி நிறுத்தல நிறுத்தலை நிறுத்த இந்துக்கள் ஒற்றுமை இன்னைக்கு ஓங்கி கொண்டிருக்கிறது உதாரணமாக இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில நீங்க போறீங்க ஒட்டுமொத்த திமுக காரங்களுக்கும் இது ஒரு ஓலையா சங்கு சங்கு ஊதப்படுற மாநாடுதான் இருக்கு ஏன்னா நீங்க அடிக்கடி எல்லாரும் பேசிட்டீங்க அதனால திமுகவுக்கு ஊதப்படும் சங்கு இந்த மாநாடு புரிந்து கொள்ளுங்கள் இனி ஒரு காலம் எந்த சூழ்நிலையும் இந்துக்களையும் இந்து கடவுள்களையும் பேசுறீங்கன்னா உங்களோட நிலைமை என்னன்றத இன்னைக்கு பொன்முடி பேசி ஓரமா உட்கார்ந்துருக்க வணத்தம் அவர்களே அந்த வாய்ப்பு தான் உங்களுக்கு கொடுத்திருக்கு நீங்களும் அதே போல மீண்டும் பேசுறீங்கன்னா நீங்களும் ஓரமாக ஒதுக்கி உட்கார வைக்கப்படுவீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்